மந்திரித்துமாது வினாடிணி இன்று நடைபெறுகின்ற சம்பந்தமான விவாதத்திலே கலந்து கொள்ள கொள்ளுகின்ற அதே வேளையிலே என்னை பொறுத்தமட்டிலே நாளைய தினம் கொண்டு வர இருக்கிற மசோதா பட்ட பட்டவந்த சிறை முகாமிலே நடைபெற்ற விவகாரங்கள் சம்பந்தமாக வர இருக்கின்ற நேரத்திலே கலைக்க முடியாமல் போனதை இன்று அதை தொடரலாம் என்று நான் நினைக்கின்றேன் அதற்கு அனுமதி தர வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் உண்மையிலே இந்த சிறை முகாம் சித்திரவதை முகாம் பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டதை முதலே நான் வரவேற்கின்றேன் இப்படியான விஷயங்கள் மேலே தண்டிக்கப்பட்ட தன் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த விடயங்கள் எல்லாம் கலவரங்களாக இருக்கலாம் அல்லது பல விடயங்கள் திங்கள தேசத்திலே நடைபெறுகின்ற போது அது ஒரு விசாரணை கமிஷன் அல்லது ஏதோ ஒரு விதத்திலே அதை நாடாளுமன்றத்திலோ அது அறிக்கையாக ஒரு குழுவை அமை குழுவை அமைத்து அதை ஆராய்வதற்கான முறைகளை செய்கின்ற வளமையான ஒரு நிலைப்பாட்டிலே தான் இந்த பட்டலந்தா மதை முகாம் சம்பந்தமான அறிக்கை வந்திருக்கு என்னை தமிழ் வடக்கு கிழக்கிலே தமிழ் பிரதேசங்களிலே பல விடயங்களை நான் எடுத்துச் சொல்லலாம் இந்த எண்பத்தி மூன்று கலவரம் என்பது பாரிய அளவிலே எங்களுடைய தமிழ் மக்கள் கொழும்பிலிருந்து விரட்டப்பட்டார்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் எங்களுடைய சிறை சிறைகளிலே இருந்த தங்கத்துறை குட்டிமணி அவர்களோடு இருந்த அனைவரும் படுகொலை செய்யப்பட்டார்கள் இதிலே ஒரு கதை இருக்கிறது எங்களுடைய தங்கத்துறை அண்ணன் அவர்கள் ஜேவிபியினுடைய தலைவர் துணி இல்லாமல் அவரை கைது செய்து அந்த சிறையிலே வைக்கின்ற போது தன்னுடைய சாரத்தை கொடுத்தார் என்ற வரலாறும் இருக்கிறது ஆகவே இந்த எண்பத்தி மூன்று கலவரம் என்பது உருவாக்கப்பட்டது வெளிக்கடை சிறைச்சாலை அப்பொழுதே ஜனாதிபதியாக ஜே ஆர் அவர்கள் இருந்தார் ஆனால் கட்டவடுத்த விடப்பட்ட காடையர்களை திறந்து விட்டு எங்களுடைய அந்த போராளிகளை அடக்கி ஒடித்து படுகொலை செய்கின்ற அந்த நிகழ்வு நடந்த பல வழக்குகளிலே தங்கத்துறை குட்டுமணி அவர்கள் பல கருத்துக்களை மிக சிறப்பாக நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார் என்னுடைய கண்ணை இந்த கண்ணற்றவர்களுக்கு கொடுங்கள் அதன் ஊடாக மலரப்போகும் தமிழ்நிலத்தை பார்ப்பேன் என்றெல்லாம் பல கருத்துக்களை சொல்லுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டு இடம்பெயர்ந்த இந்த எண்பத்தி மூன்று கலவரம் தமிழர்கள் தரப்பு என்றபடியால் கைவிடப்பட்டது இப்படித்தான் காணாமல் போனவர்களுடைய பிரச்சனை இப்படித்தான் பல பிரச்சனைகள் தமிழர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இந்த விசாரணை என்பதும் அறிக்கை என்பதும் இல்லாதொழிக்கின்ற ஒரு சூழலை தமிழ் தரப்பிலே நடைபெறுகின்ற அத்தனை கொடுமைகளுக்கும் மறைக்கின்ற சிலைப்பாடுகளைத்தான் செய்து வந்தார்கள் அவை புதிய அரசாங்கம் இந்த மூன்று கலவரத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்கள் அல்லது படுகொலை செய்தவர்கள் அதுக்கு உடந்தையாக இருப்பவர்களை கண்டுபிடிக்கின்ற ஒரு அறிக்கையை நீங்கள் செய்வதற்கான குழுவை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை எனது கோரிக்கையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அந்த எங்களுடைய தலைவர்கள் தங்கத்துறை குட்டுமணி இன்னும் பல பேர் எண்பத்தி மூன்று பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்டவர்கள் இங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பது கூட அறிய முடியாமல் இருக்கிறது ஆகவே இந்த விடயத்திலே தமிழ் தரப்பு என்ற அந்த தட்டி கழித்தலை இந்த அரசாங்கமும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற அதே நேரத்திலே இந்த அரசாங்கமும் தமிழர்கள் தரப்பிலே சில தவறுகளை விடுகின்ற வாய்ப்புகளை உண்டுபடுகிறதா என்பதை நான் இங்கு கேள்வியாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதிலே ஒரு உதாரணம் எங்களுடைய மேல்முறையீட்டு எங்களுடைய நீதிபதி அவர்கள் இளஞ்சியின் அவர்கள் ஆயிரத்தி பன்னெண்டு ஒன்று இருபத்தி அஞ்சு இருபது ஒன்று இருபது நாட்களிலே அவர் நீதி அமைச்சர நீதி துறையிலே நீதிபதியாக இருந்தார் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார் அவர்கள் வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே அவரை நியமிப்பதற்கான அத்தனை அந்தஸ்தும் அவருக்கு இருந்தது ஆனால் தமிழர் என்றபடியால் அவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் இப்பொழுது அரசு சொல்லுகிறது ஜனாதிபதி சொல்லுகிறார்கள் அவர் ரிட்டையர் ஆன பின்பு நாங்கள் அவரை இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது என்று சொல்லுகிறார் ஏற்றுக்கொள்ள முடியாது அவர்களே ஏனென்றால் பன்னெண்டு ஒன்று இருபத்தைந்து இருபது ஒன்று மட்டும் அவர் நீதிபதியாகத்தான் இருந்தார்கள் அவர் அவர் ரிட்டையர் ஆகி செல்லவில்லை என்பதை நான் இங்கு உறுதிப்படுத்த சொல்ல முடியும் அந்த வகையிலே அவர் உண்மையிலே ஒரு புறக்கணிக்கப்பட்ட தமிழர்கள் அதாவது நீதியை சரியான முறையிலே செய்த ஒரு தமிழ் மகன் என்றால் அது எங்களுடைய நீதிபதி இளைஞலியன் அவர்கள் என்பதை நாங்கள் உரத்து கூற முடியும் ஆனால் அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது அவருடைய அந்த ஜனாதிபதி அவர்கள் அவர் ரிட்டையர் ஆனவர் என்ற அந்தஸ்தை வைத்துக்கொண்டு கொண்டு அவருக்கு இந்த மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கின்ற வாய்ப்பை தவறவிட்டு இருக்கிறார் அந்த பொறுப்பை ஜனாதிபதி அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அது மட்டுமல்ல எங்களுடைய பிரதேசத்திலே கூடுதலாக பார்த்தால் இப்பொழுது தேர்தல் காலம் தேர்தல் காலம் அந்த தேர்தல் காலத்திலே இரண்டு விடயங்களை புதிய அரசாங்கம் வைத்தது அதாவது பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் ஒன்று இந்த பார் லைசன்ஸ் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊழல் சம்பந்தமாக பார் லைசன்ஸ் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியிலே கொண்டு வந்தார் ஆனால் பேசாலையிலே ஒரு பார் லைசன்ஸ் உள்ள ஒரு வர்த்தகரை இந்த பிரதேச சபை தேர்தலிலே உங்களுடைய அரசாங்கம் போட்டிருக்கிறது இன்னும் இன்னும் ஒரு விடயம் நானாட்டால் பிரதேச சபையிலே அங்கே சிங்கள மக்கள் இல்லை ஆனால் ஒரு சிங்கள பிரதியை தேசிய பட்டியலில் அவர்கள் போனஸ் ஆசனத்திற்கு ஒரு சிங்கள மகனை போட்டிருக்கிறார் இது எந்த அர்த்தத்திலே போடப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கு கேட்டு மட்டுமல்ல முடித்துக் கொள்கிறேன் இங்கே பாரத பிரதமர் வந்தார் அந்த பாரத பிரதமர் வருகின்ற போது பல ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டது இங்கே கத பேர் பேசுகிறார்கள் சீனாவுக்கு நோகும் அமெரிக்காவுக்கு நோகும் பேசுகிறார்கள் எங்களை எ இந்த இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கையை கொண்டு வருவதற்கான முயற்சியை முதல் முதல் செய்தது இந்தியா பக்கத்து நாடு இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் சரியானவை என்றுதான் நான் சொல்ல முடியும் ஆகவே சீனாவினுடைய அனுசரணையை சீனாடியா சீனாவின் அறுவடை இந்த நாங்கள் நிச்சயமாக எதிர்த்து நிப்போம் அதே போல வடக்கு கிழக்கிலே சீனாவினுடைய எந்த நடவடிக்கையும் நடைபெறுவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பு அளித்திருக்கிற நன்றி கூட வினாடி